வணக்கம். தோரணை மலையான், அதாவது முருகப்பெருமானை பார்க்கறதுக்காக நானும் என்னுடைய இணைய நண்பர் முத்துக்காளை சாரும் PRO Govindaraj சாரும் போனோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 3 பேருக்குமே வந்து இதான் ஃபஸ்ட் டைமு, முதல் அனுபவம். உண்மையிலே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. கோயிலில் பார்த்திங்கன்னா முருகனுடைய அந்த அலங்காரம் அந்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா பத்திரகாளி அம்மன், அதுவும் நல்லா சூப்பரான ஒரு அலங்காரம். எல்லாமே நல்லா நல்லா பூஜை பண்ணி நல்லா சூப்பராக பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நான் இவர்கிட்ட, இவரும் கோவிந்தராஜ் சார் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி 1193 படிக்கட்டு இருக்குது, நாங்கள் போகிறோம் நீ வரையா அப்படின்னாரு. நான் கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ணேன். அப்புறம் இவர் நம்ம முத்துக்கால சாரும் கோவிந்தராஜ் சொன்னாங்க, சார் நீங்கள் இந்த படிக்கட்டில் நடங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் மாற்றி மாற்றி தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னாங்க. ஆனால் ஆமாம், அதனால் வந்து அந்த கஷ்டம் முருகன் கொடுக்கல. ஃபஸ்ட்டு 4 படிக்கட்டு ஏறும்போது அப்படியே ஒரு மாதிரி நாக்கு தள்ளுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா தெரில. போயிட்டு அப்படியே பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு வரும்போது அதாவது இங்கேருந்து போகும்போது படிக்கட்டு அதிகமாக இருக்குதுன்ற மாதிரி ஃபீல் இருந்தது. படிக்கட்டு இறங்கும்போது படிக்கட்டு இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு முருகன் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளை மீறி ஒரு சக்தி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். கட்டுமான வேலை நடக்குது, நல்லா சிறப்பாக நடத்துகிறோம். மக்களுடைய அன்பு ஆதரவு நிறைய நிறைய பேர் பார்க்குறோம். இன்னும் நல்லா கட்டுமான முடியும், கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே இன்னும் இது வேறு லெவலில் வரணும்னு அந்த முருகனே நான் வேண்டிக்கிறேன். சார், உங்களுடைய கருத்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இது தேங்காய் பழம் கோயிலில் எங்களுக்கு கொடுத்த அபிஷேகம், மரியாதைகள், இது எல்லாமே இதில் இருக்குது.
எனக்கும் கொடுத்தாங்க, நான் ஒருத்தர் விட்டு கொடுத்து வச்சுக்கிறேன்.
நான் இதை கண்டினியூட்டிக்காக கொண்டு வந்திருக்கேன். ஆமாம், இது சார் சொன்ன மாதிரி மேலே போயிட்டு வந்து கஷ்டம்னு சொன்னார் இல்லையா, அது ஏன் லேசாச்சுன்னா, போகும்போதும் வரும்போதும் எல்லா நண்பர்களும் கூட வந்த நண்பர்கள்லாம் எல்லாரும் பாசமழை பொழிஞ்சாங்க. அங்கங்கே நிப்பாட்டி போட்டோ எடுத்தாங்க. நாங்கள் நின்று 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 வந்ததுனால அவருக்கும் சரி எனக்கும் சரி கூட வந்தவங்களும் யாருக்கும் அந்த கஷ்டம் தெரியல. அதனால் உண்மையிலேயே நாங்களும் நிறையா மலையேறி போய் பல சாமிகளை பார்த்துருக்கோம். பட் இங்கே வந்தது ஒரு புதிய அனுபவம், நல்ல அனுபவம். ஏன்னு கேட்டால் இந்த புதிய மலை சாரல் தென்றல் வீசிக்கிட்டு அப்படியே குளு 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 குளுன்னு எங்களை வரவேற்ப மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி தான் மழை வந்து சாரல் தான் எங்களை வரவேற்கிற மாதிரி இருந்துச்சு. மேலே முருகனை பார்த்த உடனே எங்களுடைய கஷ்டமெல்லாம் எங்களை விட்டு ஓடிடுச்சு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு வைப்ரேஷன். கால் வச்ச உடனே ஒரு வைப்ரேஷன் இருந்தது. அதை தாண்டி பத்திரகாளி அம்மன், அதை தாண்டி வந்து சித்தருடைய தேரையர் சித்தருடைய இதில் எங்களுக்காக சிறப்பாக ஒரு அபிஷேகமே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. எங்களுடைய கஷ்டமெல்லாம் போகிறதுக்கு சித்தர் வந்து உங்களுக்கு வழி விடுவார், வழி கொடுப்பார் அப்படின்னு எங்களுக்காக ஒரு சிறப்பு அபிஷேகம் பண்ணி கொடுத்த அண்ணனுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. பட் இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து இந்த இடத்த காமிச்சு பக்தர்களோடு பக்தர்களாக நாங்களும் இருந்ததுக்கு உண்மையிலேயே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே சிறப்பான அபிஷேகம் நடக்குது. இதை தாண்டி இங்கே வந்து அன்பு ஐயா சண்பகராமன் சார் வந்து இது வந்து படிக்கிறதுக்காக உள்ள நூலகங்கள் உள்ளே இருக்குது. இதெல்லாம் வந்து ஏழை குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறாருங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா படிப்பை பற்றி நான் ரொம்ப அனுபவப்பட்டவன். இன்றைக்கி நான் ஒரு 3-4 டிகிரி படிச்சுக்கிட்டு இருந்தால் கூட படிப்பு எவ்வளவு ஒவ்வொரு மனிதனுக்கு அவசியங்கிறது தேர்ந்தெடுத்து டெய்லி ஈவினிங்கில் அவங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்குறட்டும், ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவங்க எந்தெந்த துறையில் போகணுங்கிறதுக்காக அவங்களுக்கான ஒரு கல்வி திட்டத்தை கொடுக்குறதுலையும் சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. அன்னதானம் இன்றைக்கி நாங்கள் காலைல ஒரு 6 மணிக்கு இங்கே வந்தோம். 6 மணிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அன்னதானம் அப்படியே எல்லாருமே அங்கங்கே உட்காந்து அன்னதானம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. பட் இது ஒரு முக்கியமான விஷயம், இந்த கோயிலுக்கு யாருக்கும் தெரியாமல் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் வந்து தர்மராஜ் சார் வந்து டாக்டர் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வர்றார். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு சிறப்பு நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டால் எல்லாரும் வந்து ஒரு சின்ன தொகையை கொடுத்துட்டு பெரிய பப்ளிசிட்டி தருவாங்க, இதுக்கு ஏன் பேர் வைக்கணும் அதுக்கு ஏன் பேர் வைக்கணும்னு சொல்லுவாங்க. பட் எந்த வித இது இல்லாமல் இவ்வளவு அவருடைய பங்களிப்பு இதில் வந்து நிறையா இருக்குது. அதனால் தர்மராஜ் சாருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். எங்களோடு பயணித்த அனைத்து நண்பர்களுக்கும் எங்களுக்கு இன்றைக்கி உதவி செஞ்சவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஒரு முறை மட்டும் இல்லை, திரும்ப திரும்ப வரணும்னு தோணுது. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப திரும்ப வரணும்னு தோணுது. அப்படி ஒரு வைப்ரேஷன் இந்த இடத்துல எங்களுக்கு கிடச்சது. எல்லா இடத்துலையுமே வந்து அன்னதானத்தில் வந்து ஒன்று காலையில் டிஃபனோட முடிச்சுக்குவோம், இல்லைன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு முடிச்சுக்குவோம். பட் இந்த மலையில் தான் வந்து எங்களுக்கு தோரணமலை முருகன் கோயிலில் வந்து காலை டிஃபனும் மத்தியானம் சாப்பாடும் சேர்ந்து எங்களுக்கு ஒரே இடத்துல கிடச்சிருச்சு. நாங்கள் அந்த மத்தியான சாப்பாடு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு மட்டும் இல்லை, வர்ற எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு அபிஷேகம், சிறப்பான ஒரு அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பணி அவங்களுடைய பணி தொடரட்டும். சண்பகராமன் சாரோடு பயணிக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் ஒவ்வொரு முறையும் வரும்போது உங்களை நிச்சயமாக சந்திக்கிறோம். எங்களை அழைத்து வந்த அன்பு சகோதரர் PRO Govindaraj sir அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.